ஒரு கவிஞர் படிக்கிறார் தஸவுத் மீனா தகா ஃப இன்னக லஅதரி اذا ஜன்னாலை கலைலன் ஹல் தயிஷு லில் ஃபஜ்ரி ஒரு கவிஞர் படிக்குகிறார் வாலி சமூக வாலிப சமூகத்தை பார்த்து வாலிபர்களே உலகத்தில் பெரிய ஆசைகள் வைக்காதீர்கள் உலகத்தில் நீடூலி காலம் வாழ வேண்டும் மாடா மாளிகைகள் கட்ட வேண்டும் என்ற ஆசைகளை விட்டுவிட்டு உலகத்தில் தக்குவாவை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் ஏன் தெரியுமா இதா ஜன்னாலை கலை உண் ஹல்தனி சோய்லன் ஃபதினி இரவு வந்தால் மறுநாள் காலையை நீங்கள் அடைவீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது ஒக்கம் இன் பதனி அஸ்பகவான் சா பாஹிகா எத்தனையோ வாலிபர்கள் வாலிபர் பெண்கள் காலை பொழுதை ஹராத்தில் கழிக்கிறார்கள் மாலை பொழுதை ஹராத்தில் கழிக்கிறார்கள் ஒப்பாது நுசிஜா துபானு வகுவலாயதி ரீ அன்று அவர்கள் கஃபன் செய்யப்பட போகிறார்கள் ஏதோ ஒரு நிலைமையால் அன்று அவர்கள் அல்லாஹிடத்தில் ஒப்படைக்கப்பட போகிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது ஓக்கமின் சதீரின் இவர் தஜா தூலுமுறீ எத்தனையோ சிறுவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் நீடோளி காலம் வாழ வேண்டும் பெரிய பெரிய ஆசைகள் வைக்கிறார்கள் மாளிகைகள் கட்ட வேண்டும் இவரை போன்றெல்லாம் வைக்கிறார்கள் எத்தனையோ ஆரோக்கியமான மக்கள் நல்ல சுகதேகியான மக்கள் காரணமின்றி ஒஃபாத்தாக போகிறார்கள் திடீர் திடீர் மரணங்கள் ஓகமின் சதீனின் ஆசஹைனம் இன தஹ்ரி எத்தனையோ நோயாளிகள் பல வருடங்கள் நீடூடி காலம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் எனவே யாருக்கும் யாருடைய வாழ்க்கைக்கும் நிரந்தரம் கிடையாது இணையமானவர்களே எங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு வாலிபருடைய வாழ்க்கையும் வாலிஃபர் பெண்ணுடைய வாழ்க்கையும் எவ்வாறு இருக்க வேண்டும் உமர் ரதி அல்லாஹ் அவர்களுடைய காலத்தில் ஒரு வாலிபர் இருந்தார் அல்லாஹை பயந்து நடந்த வாலிபர் ஐந்து நேரம் மஸ்ஜிக்கு வந்து முன்சபிலே சொல்லுவார் ஒரு நாள் அவரை காணவில்லை உமர் ரதி அல்லா வான் அவர்கள் தேடினார்கள் சஹாபாக்களிடத்தில் விசாரித்தார்கள் சொல்லப்பட்டது அவர் விட்டார் அவரை அடக்கப்பட்டு விட்டது கண்ணியமானவர்களை விசாரிக்கிறார்கள் அந்த வாலிபருக்கு என்ன நடந்தது சொல்லப்படுகிறது எந்த நாளும் அந்த வாலிபர் மஸ்ஜிதுக்கு வரக்கூடிய நேரத்தில் ஒரு பெண்ணுடைய தொந்தரவு அந்த வாலிபருக்கு இருந்தது இன்று காலத்தில் எங்களுடைய பெண்களுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது சுபஹான் அல்லா அல்லாவுக்கு வெறுப்பான முறையில் ஆடி அணுகிறார்கள் விரும்பத்தகாத முறையில் ஆடி அணுகிறார்கள் ஆண்களை கவர்ச்சிப்படுத்தக்கூடிய முறையில் ஆடி அணுகிறார்கள் அல்லா பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்கள் அழகழகான முறையில் ஆடைகள் அணிந்து பாவத்தின் பக்கம் அழைத்து கொண்டிருந்தாள் ஒரு நாள் இரவு நேரம் அந்த வாலிபர் இஷாவுடைய தொலகையை தொலைந்து விட்டு வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்திலே அந்த பெண்ணுடைய பார்வை அந்த வாலிபருடைய பார்வை அந்த பெண்ணின் மீது படுகிறது உடனே அந்த பெண்ணுக்கு பின்னால் சென்று விட்டான் சென்று அறைக்குள்ளால் நுழைந்த உடனே அந்த வாலிபருக்கு அல்லாவுடைய யாபகம் வருகிறது உள்ளத்தில் அல்லாவுடைய பயம் இருந்தால்தான் பாவத்துடைய சூழ்நிலையில் அல்லாவுடைய யாபகம் வரும் கண்ணியமானவர்களே அந்த வாலிபருக்கு யாபகம் வருகிறது அல்லாவுடைய பயம் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ தானுடைய தூண்டுதல்கள் உண்டாகினாலும் அவர் அல்லாவை யாபகப்படுத்துவார் என்ற வசனம் அந்த வாலிபருக்கு யாபகம் வந்த உடனே அதே இடத்தில் மயங்கி விழுந்து வின்றாரு இனி அந்த பெண் எவ்வளவு எழுப்பாட்டி பாக்குறாங்க எழுப்பாட்ட முடியல கடைசியாக அந்த வாலிபர் அந்த வாலிபருடைய வீட்டுக்கு முன்னால கொண்டு வந்து போடுறாங்க இப்ப வாப்பா வந்து எழுப்பாட்டி கேட்குறாங்க மகனிடத்தில் என்ன நடந்துச்சு மகன் இப்ப குரான் ஆயத்தை யாபகப்படுத்துறாரு என்னல்லதை நத்தபம் இதா மஸ்ஸவும் தாயிஃபும் இனஷேபாணி தனக்கரும் புசிறுமோன் அதே இடத்தில் அந்த வாலிபர் அல்லாவுடைய பயத்தால மரணிக்கிறார் உடனே வாலிபரை இரவோடு இரவாக கஃபன் செஞ்சு குளிப்பாட்டி கஃபன் செஞ்சு அடக்கம் செய்கிறாங்க கண்ணியமானவர்களே உமரது எல்லாம் அவங்க அவசரமாக ஜனா கபர் கபர் இருந்த இடத்துக்கு போனாங்க பெய்து அந்த வாலிபருக்கு முன்னால் ஒரு குரான் வசனத்தை ஓதி காட்டினாங்க ஓ லைமன் காஃபா யார் அல்லாஹ்வே மேல் அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு சுவர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்ற குரான் வசனத்தை ஓதினாங்க இப்ப कब्रுக்குள்ளால இருந்து சத்தம் வருகிறது ஆ தானி ரப்பீ அல்லாஹ் இரண்டு சொர்க்கத்தையும் எனக்கு தந்து விட்டான் என்பதாக कब्रுக்குள்ளால இருந்து சத்தம் வருகிறது கண்ணியமானவர்களே அல்லாஹ்வை பயந்தார்கள் உள்ளத்தில் அல்லாஹ்வே